அனைவருக்கும் ஸ்ரீமதி அன்பு வணக்கம். ஊர் நியூஸ் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று ஒரு தகவல் பக்கத்தில் நாம் காண இருக்கின்ற விஷயம் மிகவும் சுவாரஸ்யமானது. இதுக்கு முன்னாடி ஒரு காணொலியில பலாப்பழத்தை அறுக்காமலே அதுக்குள்ள இருக்கக்கூடிய சுளைகளோட எண்ணிக்கையை எப்படி கண்டுபிடிக்குதுன்னு சொன்னேன். இன்னைக்கு பூசணிக்காயை அறுக்காமலே அதுக்குள்ள இருக்கக்கூடிய விதையை நம்ம எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்ல போறேன். கீற்றெண்ணி முத்தித்து கழாரினால் வேற்றைந்து தன்னில் மிகப்பெருக்கி பார்த்ததிலே பாதி தள்ளி மூன்றில் பகிர விதையாகும் பூசணிக்காய் தோறும் புகழ். இதுதாங்க நம்ம பூசணிக்காய்க்குள்ள இருக்கக்கூடிய விதையை அறுக்காமலே கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்பாடு. ரொம்ப எளிமையானது தான் இந்த விஷயம். வாய்ப்பாடை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. ஒரு பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே இருக்க கீற்றுகளை எண்ணுங்க. எண்ணிட்டு அந்த கூட்டுத்தொகையை 3 6 5 அப்படின்னு இருக்கிற எண்ணால் பெருக்குனீங்கன்னா வரக்கூடிய விடையை பாதியாக்கி அந்த எண்ணை மூன்றால் பெருக்குனீங்கன்னா வரக்கூடிய விடை தான் பூசணிக்காய்க்குள்ள இருக்கக்கூடிய விதையோட எண்ணிக்கை. கொஞ்சம் குழப்பமா இருக்குல்ல, நான் உங்களுக்கு உதாரணத்தோட சொல்கிறேன். இப்போ ஒரு பூசணிக்காய் இருக்குது, அதில் இருக்கிற கீற்றை நீங்கள் அப்படியே எண்ணுறீங்க. உதாரணத்துக்கு அது ஒரு 10ன்னு வருதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன எண்ணெய் வச்சுப்போம். 3 6 5, இதை பெருக்க என்ன வரும்? 3 × 6 18, 18 5 90, 90 பெருக்கல் 10 கூட்டிங்கன்னா 900 வருதா? அந்த 900 பாதியாக்குங்க, என்ன ஆகும்? 450. இந்த 450 மூன்றால் பெருக்குங்க. பெருக்குனா என்ன வரும்? 1200, 100, 1350ன்னு வரும். இதுதான் அந்த பூசணிக்காய் இருக்கக்கூடிய விதையோட எண்ணிக்கை. எவ்வளோ சுலபம். நீங்கள் அந்த வாய்ப்பாடாக பார்க்கும்போது கஷ்டமாக தெரியும், ஆனால் மிக எளிமையாக அதை நீங்கள் புரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். இந்த விஷயம் நாம் தமிழனா பிறந்ததற்கு பெருமைப்படக்கூடிய விஷயங்களில் ஒன்று. இது நம் தமிழ் சமூகத்திற்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயம். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் வேறொரு புது விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.